சீரழிக்காதே, சீரழிக்காதே, சமூக நீதியை சீரழிக்காதே. போராடி பெற்ற இடஒதுக்கீட்டை விடமாட்டோம். மாணவர்களுக்கு இழைக்கப்படும் அநீதியை விடமாட்டோம். ரத்து செய், ரத்து செய், நீட் தேர்வை ரத்து செய். அனுமதிக்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். பதில் சொல், கார்ப்பரேட் அரசே பதில் சொல், மோடி அரசே பதில் சொல். மக்களாட்சியா மனிதர் ஆட்சியா? பதில் சொல், பதில் சொல். சீரழிக்காதே, சீரழிக்காதே.
சேர்க்கைக்கான நீட் தேர்வு ஒரு தெளிவான முடிவை நோக்கி நகராமல் இருப்பதனால் இன்றைக்கு மாணவர்களும் பெற்றோர்களும் மிகுந்த ஏமாற்றத்தோடு அச்சத்தோடு இருந்து வருகிறார்கள். தமிழக சட்டசபையிலே இயற்றப்பட்ட மசோதாக்களுக்கு இத்தனை மாதங்கள் ஆன பிறகும் மத்திய அரசு குடியரசுத் தலைவருக்கு அதை அனுப்பாமல் நிறுத்தி வைத்திருக்கிறது. இது மிகவும் கண்டனத்துக்குரியது. மாணவர்கள் நாங்கள் கண்டிக்கின்றோம். எனவே உடனடியாக மத்திய அரசு குடியரசுத் தலைவருக்கு அந்த ஒப்புதலை மசோதாவை அனுப்பி அனுமதி வாங்கி தர வேண்டும் என்று TAMIL NADU மாணவர் இயக்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இன்றைக்கு தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் நீட் தேர்வையொட்டி கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். அதற்கும் மாணவர் இயக்கங்களின் சார்பாக நாங்கள் கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே இருக்கக்கூடிய மாணவர்கள் தொடர்ச்சியாக கிராமப்புற மாணவர்கள், தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மாணவர்கள் வஞ்சிக்கின்ற ஒரு போக்கு நீட் தேர்விலே இருந்து வருகிறது. 1200க்கு மதிப்பெண்ணிற்கு 1197 மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் நீட் தேர்விலே 87 100 மதிப்பெண் எடுக்கின்ற ஒரு அவலநிலை இருக்கிறது. 1200க்கு 1197 மதிப்பெண் பெற்ற மாணவர் பள்ளிக்கூடத்திலே முதல் மதிப்பெண்ணை எடுத்திருக்கிறார் என்றால், மாநில பாடத்திட்டத்திலே முதல் வகுப்பை எடுத்திருக்கிறார் என்று சொன்னால், நீட் தேர்விலே அவர் 100க்கும் குறைவாக எடுத்திருக்கிறார். எனவே அது நீட் தேர்வு என்பது தகுதிக்கான தேர்வு அல்ல, அது மட்டுப்படுத்துவதற்கான மாணவர்களை ஃபில்டர் செய்வதற்கான ஒரு தேர்வு. எனவே இது சமூக நீதிக்கு எதிரானது. இந்த நீட் தேர்வை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்யாவிட்டால் தமிழகம் முழுக்க மாணவர்களுடைய போராட்டம் மீண்டும் ஒரு எழுச்சி பெறும் என்று இங்கே தந்தை பெரியார் சிலைக்கு முன்பால் நாங்கள் உறுதியேற்கிறோம்.
அமைச்சர்கள்லாம் போயிட்டு டெல்லி போய் பிரதமரை சந்திக்கிறேன், திரும்ப திரும்ப போயிட்டு வராங்கல்ல, இதை பத்தி மாணவர்கள் உங்களோட கருத்து என்ன?
தமிழக அரசு தொடர்ந்து நாங்கள் நீட் தேர்வை எதிர்க்கிறோம், அழுத்தம் தருகிறோம் என்றெல்லாம் பேட்டி அவ்வப்போது தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு நடக்கக்கூடிய சட்டசபையிலோ அல்லது நாடாளுமன்ற சபையிலோ அவர்கள் பேச வேண்டும், அமைச்சர்கள் பேச வேண்டும் என்ற தெளிவான ஒரு முடிவை யாரும் எடுக்கவில்லை. எனவே இன்றைக்கு தமிழக அரசின் மீது ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு போக்கு தமிழக மாணவர்களாகிய எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. எனவே அவர்கள் அழுத்தம் கொடுக்கிறோம், அழுத்தம் கொடுக்கிறோம் என்று மேலோட்டமாக ஊடகங்களுக்கு மட்டும் சொல்லி மாணவர்களை ஏமாற்றுகின்ற ஒரு போக்கு தொடர்கிறது. இதில் நிலைத்த தன்மையில் அவர்கள் நீட் தேர்வு ரத்து என்ற கோஷத்தினை வைத்து இங்கே இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்களை அனைத்து கட்சி கூட்டத்தினை கூட்டி இங்கே பிரதமரை சந்திக்க வேண்டும் என்பதே எங்களுடைய நிலைப்பாடு.
மாணவர்களுடைய போராட்டம், அதாவது ஆங்காங்கே போராட்டம் நடக்குது. ஆனா வந்து ஒரு ஒரு அடையாள போராட்டமா தான் பார்க்கப்படுது தவிர மிகப்பெரிய ஒரு அழுத்தம் கொடுக்கும் படியில மாணவர்களுடைய போராட்டம் வந்து இடம்பெறும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஒன்று திரட்டக்கூடிய அளவு மாணவர்கள் இல்லையான்னு நினைக்கிறீங்களா?
மாணவர்களுடைய போராட்டம் ஆங்காங்கே நடந்தேறி வருகிறது என்பது உண்மையான ஒரு நிகழ்வு. ஆனால் இன்றைக்கு ஆண்டு கொண்டிருக்கின்ற இந்த அதிமுக அரசானது அல்லது பிஜேபியின் கீழ் இயங்குகின்ற அரசானது மாணவர்கள் போஸ்டர் ஒட்டுகின்ற மாணவரையும் இன்றைக்கு கைது செய்திருக்கிறார்கள். திவ்ய பாரதி என்ற மாணவி, அவர் 2009 அவர் ஈடுபட்ட மாணவர் போராட்டத்தில் ஈடுபட்ட வழக்கிற்கு 8 வருடங்கள் கழித்து இன்றைக்கு அவர் மீது பொய் வழக்கு பதிந்திருக்கிறார்கள். எனவே அச்சுறுத்தல் போக்கு என்பது இன்றைக்கு தொடர்ந்திருக்கிறது. மாணவர்கள் அவரவர் வேலையை பார்க்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். ஆனால் அவரவர் வேலையை பார்க்க இவர்கள் விடுகிறார்களா என்பதுதான் கேள்வி. இவர்கள் நீட் தேர்விலே அநீதி, மீத்தேன் திட்டத்திலே அநீதி, ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை வஞ்சிக்கின்ற, தமிழகத்தை எழுதி கொடுத்துவிட்டு மத்திய அரசு காலை நக்கி பிழைக்கின்ற ஒரு போக்கு இன்றைக்கு தமிழக அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் மாணவர்கள் ரோட்டில் வந்து போராடுவதை தவிர வேறு வழி இல்லை. இளையராஜா.
TAMIL NADU சட்டமன்றம் 2 சட்ட மசோதாக்களை இயற்றி மத்திய அரசிற்கு அனுப்பியிருக்கிறது. இந்த சட்ட மசோதாக்கள் அனுப்பப்பட்டு 5 மாதங்களை கடந்துவிட்டது. இது நாள் வரை இந்த சட்ட மசோதாவிற்கு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலை கிடைப்பதற்கு என்ன சட்ட சிக்கல் இருக்கிறது, என்ன தடை இருக்கிறது என்பதை மத்திய அரசும் சொல்லல, மாநில அரசும் சொல்லல. தமிழ்நாட்டின் முதலமைச்சர், தமிழ்நாட்டின் சுகாதாரத்துறை அமைச்சர் தற்போது நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் உண்மையில சிக்கல் இருக்குன்னா எங்க குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெறுவதில் சட்டத்தில் இந்த சிக்கல் இருக்கு, இந்த தடை இருக்கு அப்படின்னு சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கலாம். நாடாளுமன்றம் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டை சார்ந்த எம்பிக்கள் மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பியிருக்கிறாங்க. அப்ப அவருக்கு பதில் சொல்லும் பொழுதாவது நீங்க இயற்றிய சட்ட மசோதாவிற்கு ஒப்புதல் கொடுக்கறதுல இந்த சிக்கல் இருக்குன்னு சொல்லியிருக்கணும். என்ன சிக்கல் இருக்கு, என்ன தடை இருக்கு என்பதை நாடாளுமன்றத்திலையும் சொல்லல, சட்டமன்றத்திலையும் சொல்லல, பொதுமக்கள் கேட்கும் போதும் அதற்கு எந்த பதிலும் அவர்கள் சொல்லல. இப்ப என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, நாங்க புதுசா என்ன சட்ட சிக்கல் ஏற்படும் என்பதை பற்றி யோசிச்சுட்டு இருக்கோம். என்ன புதுசா சட்ட சிக்கல் வரப்போகுது, என்ன யோசிக்கிறீங்க என்பதை பற்றிய தெளிவு. ஊடகங்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஓராண்டுக்கு விலக்கு, ஈராண்டுக்கு விலக்கு, அதற்கான ஆலோசனை. எப்படி சட்டமன்றத்தில் ஒரு சட்டத்தை இயற்றிய பிறகு ஒரு ஆளுநர் ஒரு அவசர சட்டத்தை போட்டா அது சட்டமன்றத்தை அவமதிக்கின்ற செயல் இல்லவா? அது எப்படி வந்து சாத்தியப்படும்? இதை பற்றி எந்த விளக்கமும் இல்லை. இப்பொழுது மரியாதைக்குரிய மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், பாஜகவின் தலைவர் அவர்கள், தங்களை நாடி மாணவர்கள் வந்ததாகவும், மாணவர்கள் எல்லாம் நீட்டுக்கு நாங்கள் தயாராகிவிட்டோம் என்று சொன்னதாகவும், நீட்டை நீங்க ரத்து பண்ணி எங்களை வஞ்சிட்டாத அப்படின்னு சொன்னதாகவும் சொல்றாங்க. எந்த மாணவர்கள், அவர்களுடைய சமூக பின்னணி என்ன, அவங்களுடைய பொருளாதார பின்னணி என்ன, அதை மரியாதைக்குரிய மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் தெளிவுபடுத்தணும். பாஜக அரியலூர் அனிதாக்களுக்காக இருக்கிறாங்களா, அல்லது பாஜக லட்சக்கணக்கில் பணம் செலவு செய்து கோச்சிங் கிளாஸ்க்கு போகக்கூடிய அந்த மாணவர்களுக்காக இருக்கிறாங்களா? யார் படிக்கணும் என்று தமிழிசை அவர்கள் விரும்புகிறார்கள் என்பதை அவர்கள் தான் தெரியப்படுத்தணும். நாங்க கேட்டுக்கிட்டு இருக்கிறது தமிழ் வழியில படித்தவர்கள். ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க, நீட்டு தேர்வை எதிர்கொள்ள முடியலன்னு சொல்றீங்களே தமிழ்நாட்டு பாடத்திட்டத்தில் படிச்சவங்க, அப்படின்னா யார் காரணம்? உங்க பாடத்திட்டம் மிகவும் தரம் குறைந்தது நீங்களே சொல்லிக்கிறீங்களா அப்படின்ற கேள்வி வந்து எழுப்புறாங்க. பாடத்திட்டம் தரக்குறைவு என்று யார் சொன்னது? பாடத்திட்டம் வெவ்வேறானது என்பது வேறு, பாடத்திட்டம் தரக்குறைவு என்பது வேறு. ரெண்டுக்கும் பொருள் வித்தியாசம் தெரியாதா? அதை சொன்னவர் திரு நட்டா, நான் அல்ல, TAMIL NADU அல்ல. சுகாதாரத்துறை அமைச்சர் தன் மசோதாவில் சொல்றார், மாநிலத்தின் பாடத்திட்டமும் நீட்டுக்கான பாடத்திட்டமும் வெவ்வேறானது வெவ்வேறானதுன்னு சொல்லி ஒரு வருஷம் ஏன் விலக்கு கொடுத்தார் என்பதை மருத்துவர் தமிழிசை சவுந்தரராஜன் மத்திய சுகாதார அமைச்சர் திரு நட்டாவை பார்த்து கேட்க வேண்டும். ஓராண்டு கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றால் நிரந்தரமாக கொடுப்பதை எது தடுத்தது? பாராளுமன்றத்தினுடைய நிலைக்குழுவின் 92வது அறிக்கை மிக தெளிவாக எந்தெந்த மாநிலங்கள் விரும்பவில்லையோ அந்த மாநிலங்களுக்கெல்லாம் விலக்கு கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப பாராளுமன்றத்தினுடைய நிலைக்குழு அறிக்கைக்கு எதிராக அதை புறம் தள்ளி சட்டம் இயற்றியது யார்? மசோதாவை தாக்கல் செய்தது யார்? பாஜகவின் திரு நட்டா அவர்கள். அவரை பார்த்தல்லவா திரு தமிழிசை சவுந்தரராஜன் கேட்கணும். எனவே தமிழ்நாட்டு மக்களுடைய ஒருமித்த குரல், இரண்டு சட்ட மசோதாக்களுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதலை கொடுக்கணும். இல்லை என்றால் IMC ஆக்ட்ல செக்ஷன் D amendment கொண்டு வந்து விரும்பாத மாநிலங்களுக்கு விலக்கு கொடுக்கிறோம்னு மத்திய அரசே சொல்லிடணும். ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று நடக்கின்ற வரை தமிழ்நாட்டிலே மாணவருடைய போராட்டம் தீவிரமாக நடைபெறும்.